அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கட்டும். உங்களுடைய மனம் எதை எண்ணி ஆசைப்படுகிறதோ அந்த ஆசை நிறைவேறட்டும் என்று எம்பெருமான் சிவபெருமானிடம் அடியேன் வேண்டிக் கொள்கிறேன். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடும் ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஐப்பசி பதினேழு இன்று திங்கட்கிழமை, ஆங்கில வருடம் நவம்பர் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று வளர்பிறை பிரதோஷம் கடைபிடிக்கப்படுகிறது. மிகவும் அற்புதமான பிரதோஷம், கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இன்று மேல் நோக்கினால் நட்சத்திரம் இன்று பிற்பகல் ஒன்று ரெண்டு வரை உத்திராதி, பின்பு ரேவதி. திதி இன்று அதிகாலை ஒன்று நாற்பத்தி மூணு வரை துவாதிகை, இரவு பதினொன்று நாற்பத்தொம்போது வரை திருவோதிகை, பின்பு சதுர்த்தி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் பூரம் உத்திரம். ராசி பார்த்தீங்கன்னா சிம்மம் கன்னி. சந்திராசனை பொறுத்து மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இந்த சிம்ம ராசி சிம்ம லக்கணம், கன்னி ராசி கன்னி லக்கணம் இன்று மிகவும் கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி நடந்து கொண்டு இருக்கிறது, கன்னி ராசிக்கு கண்ட சனி நடந்து கொண்டு இருக்கிறது. அது கூட இந்த சந்திராச சேரக்குள்ள பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும். விபத்துகளை ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. சண்டை சச்சரவு வர்றதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் நிதானமாக இருந்து அறிவுபூர்வமாக செயல்பட்டு இந்த நாளை செலவு செய்யக்கூடிய நாள். அதனால் விழிப்புணர்வு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை ஆறு பதினஞ்சுலேருந்து ஏழு பதினஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலேருந்து பத்து பதினஞ்சு, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கி இல்லாதவங்கள் பயன்படுத்துவது, எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த கௌரி நல்ல நேரத்தை பயன்படுத்தினா வாழ்க்கையில் வெற்றிகள் உங்களை தேடி வரும். அது கூட இந்த சுபவரி சேர்த்து பயன்படுத்தக்குள்ள அற்புத பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்று திங்கட்கிழமை என்பதால் சந்திர பகவான் தான் ஓரநாதன், அவரே இன்றைய கதாநாயகன். சந்திரவாரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒம்பது. இதுக்கு முன்னாடி இரண்டு சுபவாரங்களையும் சுக்கிரவார புதன் வார இந்த மூன்று மணி நேரம் நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு தேவையான கோரிக்கைகளை வென்றெடுக்கலாம். கருத்தில் கொள்ளுங்கள்.
ராவகாலம் காலை ஏழு முப்பது டு ஒன்பது, யமகண்டம் காலை பத்து முப்பது டு பன்னெண்டு, குளிகை மதியம் ஒன்று முப்பது டு மூணு. குளிகைன்னா மாந்தி, மாந்தின்னா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, அது தீவினையே ஏற்படுத்தும். குளிகை என்றால் மீண்டும் மீண்டும் ஒரு செயலை செய்ய தூண்டுவது, கருத்தில் கொள்ளுங்க. அது எந்த செயலாக இருந்தாலும் அது நன்மையில் முடியாது, தீமையிலே முடியும். குளிகை டைமில் ஒரு வாசக்கால் வைக்கக்குள்ள அந்த வாசக்கால் கிழக்கிருந்து மேற்க போகும், மேற்கிருந்து கிழக்க வரும். அதே போல் கிழக்கிருந்து வடக்கு போவோம், வடக்கிருந்து தெற்க வரும். கருத்தில் கொள்ளுங்க. ஒரே வீடியே அந்த வாசக்கால் சுற்றி சுற்றி வரும். இது ஒரு தவறான கண்ணோட்டங்குது. குளிக்க டைமில் வாசக்கால் வச்சா இல்லை குளிக்க டைமில் வீடு கட்ட ஆரம்பித்தா நம்மளுக்கு திருப்பியும் ஒரு வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது தவறு. அந்த வாய்ப்பெல்லாம் ஏற்படாது. இருக்கிட்ட கட்டின வீடையே அது பாழாக்கிடும். அது கருத்தில் கொள்ளுங்க. அதனால் குளிக்க டைமில் எந்த ஒரு நல்ல காரியமும் கெட்ட காரியமும் செய்யக்கூடாது, கருத்தில் கொள்ளுங்கள். சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் இன்று கிழக்கு சைடு பார்த்து தான் கற்பூரமும் விளக்கு ஏற்றணும். ஏன்னா இன்று கிழக்கு தசநாதன் வழி நடத்துவதால் அவர் வழியிலேயே சென்றால்தான் இன்றைய நாள் மிகவும் சிறப்பான நாளாக அமையும். கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ நம்ம ராசி பலன் பார்க்கலாம். முதல் ராசி மேச ராசி. மேச ராசியை பொறுத்த மட்டும் பண வரியும் பொருள் வரியும் எதுவும் இல்லை, மறதி அதிகமாக இருக்கும். அதனால் இன்று சிந்தித்து செயல்படுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். ரிஷப ராசியை பொறுத்த மட்டும் உடல் உபாதைகள், உடல் சோர்வு, மன சோர்வு இதெல்லாம் ஏற்படக்கூடிய நாள். அதனால் ஓய்வு எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் வணங்கிட்டு இந்த நாளை செலவு செய்யுங்க. அதே போல் உணவு கட்டுப்பாடு தேவை. மிதுன ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். பரிசு பாராட்டுகள் பெறக்கூடிய நாள், அற்புதமான நாள், சிறப்பான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். கடகராசியை பொறுத்த மட்டும் மன வேதனையும் பண விரயமும் பொருள் விரயமும் சண்டை சச்சரவும், சுருக்கமாக சொல்லப்போனால் வேதனைகளும் சோதனைகளும் நிறைந்த நாள் இது. அதனால் மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து இந்த கடகராசிக்காரர்கள் இந்த நாளை செலவு செய்யுங்க. அப்போ தான் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். சிம்ம ராசியை பொறுத்த மட்டும் கோபம் அதிகமாக வரும். கோபத்தை அடக்கி நிதானமாக இருந்து இந்த நாளை செலவு செய்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். அதனால் கோபம் மெயினாக அடக்கணும், சாந்தமாக இருக்கணும். சுருக்கமாக சொல்லப்போனால் கன்னிராசியை பொறுத்த மட்டும் மன குழப்பங்களும் மன தெளிவின்மையும் ஏற்படக்கூடிய நாள். அதனால் எந்த ஒரு செயலை செய்தாலும் சிந்தித்து செயல்படுங்க. அப்போ தான் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். துலா ராசியை பொறுத்த மட்டும் நாள் அற்புதம். உற்சாகமாகவும் ஊக்கமாகவும் எந்த செயலை செய்தாலும் செய்வீங்க. உங்களுடைய அறிவுத்திறன் பளிச்சுன்னு வெளிப்படும். மற்றவங்க உங்களுடைய அறிவுத்திறனை பார்த்து பாராட்டுவாங்க.
விருச்சிக ராசியை பொறுத்த மட்டும் வெற்றி மேல் வெற்றி தான். அற்புதமான நாள், ஜெயமான நாள், சிறப்பான நாள். தனுசு ராசியை பொறுத்த மட்டும் நலமான நாள், மகிழ்ச்சிகரமான நாள். கணவன் மனைவிடையே நெருக்கமும் ஒற்றுமை அதிகமாக இருக்கும். அதே போல் வெளி வட்டாரத்திலும் மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்கும். அற்புதமான நாள். மகர ராசியை பொறுத்த மட்டும் இன்று அவசர கோலத்தில் செயல்படக்கூடிய நாள். அதனால் எந்த ஒரு செயலை செய்தாலும் சிந்தித்து நிதானமாக பொறுமையாக செயல்படுங்க. இந்த நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். கும்பராசியை பொறுத்த மட்டும் பயம் அதிகமாக இருக்கும். அதே போல் பயணங்களும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமை காத்து நிதானமாக இந்த நாளை செலவு செய்யுங்க. மீன ராசியை பொறுத்த மட்டும் நன்மையான நாள், மகிழ்ச்சிகரமான நாள், உள்ளம் மகிழக்கூடிய நாள். கணவன் மனைவிடைய ஒற்றுமை நெருக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய நாள். அலுவலகத்திலையும் மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாள். சுருக்கமாக சொல்லப்போனால் இன்று முழுவதும் மீனராசிக்காரர்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தும் அற்புதமான நாள். இப்போ இந்த சிம்ம ராசிக்கும் கன்னி ராசிக்கும் சந்திராம்சம் இருப்பதால் கவனமாக இருங்க. வண்டி வாய்ச்சலுக்குள்ளே கவனமாக செல்லுங்க. எக்காரணத்து கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. சிந்தனைகள் சிதறி விபத்துகள் ஏற்படுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.